Tirupati Laddu தயாரிக்க தரமற்ற நெய்யை வழங்கி ஏமாற்றிவிட்டதாக திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் இந்த குற்றச்சாட்டை தமிழகத்தின் ஏஆர் டைரி நிறுவனம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. திருப்பதி லட்டுவில் மாடு, மீன், பன்றி ஆகியவற்றின் கொழுப்புகள் இருப்பதாக எழுந்த புகாரை அடுத்து அதை உறுதி செய்வதற்காக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உத்தரவுப்படி ஜூலை மாதத்தில் லட்டு மற்றும் நெய்யின் மாதிரிகள் இரண்டு வெவ்வேறு ஆய்வகங்களுக்கு சோதனைக்காக அனுப்பப்பட்டன. அதில் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்கின் கொழுப்பு கலந்திருப்பது உறுதி செய்யப்பட்டதாக திருப்பதி தேவஸ்தான செயல் அலுவலர் ஷியாமலா ராவ் தெரிவித்தார். தேவஸ்தானத்திடம் பரிசோதனை கூடம் இல்லாததால் ஏஆர் டைரி நிறுவனம் உள்ளிட்ட விநியோகஸ்தர்கள் தரம் குறைந்த நெய்யை வழங்கிவிட்டதாகவும் ஷியாமலா ராவ் கூறினார்.
A R Foods, Tamil Nadu. So we have collected samples and then sent it to N D D B lab, N D D B C A L F lab, Anand, which is a highly reputed lab. The report says animal fats adulteration depending on these values, S values. So it is lard, which is a pig fat, then palm oil and beef tallow, then fish oil included.
இந்த குற்றச்சாட்டை தமிழகத்தின் திண்டுக்கல்லை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஏஆர் டைரி நிறுவனம் மறுத்துள்ளது. தங்கள் நெய்யின் தரம் குறித்து எந்த சோதனைக்கும் தயாராக இருப்பதாகவும் அந்த நிறுவன அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
சார், இப்போ எஃப்எஸ்எஸ்ஐல இருந்து சாம்பிள்ஸ் வந்து எல்லாமே எடுத்திருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே அனுப்புன டிடிடிக்கு அனுப்புன சாம்பிள்ஸோட ரிசல்ட்டு டிடிடியோட லேப் லேப்லேயே செக் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் எந்த ஃபெயிலியரும் வரல. அதே மாதிரி இந்த ஜூன் ஜூலைல ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்லி ஒரு ரூமர் கிரியேட் ஆச்சு. அப்போ வந்து எஃப்எஸ்எஸ்ஐல இருந்து இங்க வந்து சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணாங்க. அப்புறம் அக்மார்க்ல இருந்து வந்து சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணாங்க. அது எதுவுமே வந்து ஃபெயிலியர் ஆகல, எல்லாமே பாஸ் தான் வந்திருக்கு ரிசல்ட். எங்களோட கீ வந்து எல்லாமே நல்லா சுத்தமா இருக்கு. வெளியிலேயே லேப் சாம்பிள்ஸ் எல்லாமே சாம்பிள்ஸ் இருக்கு. யார் வேணாலும் எடுத்து கலெக்ட் பண்ணி லேபுக்கு அனுப்பிக்கலாம் சார். நன்றி சார்.
இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் மாசு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் ஏஆர் டைரி நிறுவனத்தில் திடீர் என சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். எதற்காக இந்த சோதனை நடத்தப்படுகிறது என்ற விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.